வணங்கான் நாம் பார்த்து பழகிய பாலா படங்களிலிருந்து சற்றும் மாறுபடாத டிப்பிக்கல் பாலா படம் தான் இதுவும். கடந்த இரண்டு படங்களை விட கதாபாத்திரங்களுக்கு அழுக்கு கொஞ்சம் கம்மி என்பது வேணும்னா ஒரு வித்தியாசமாக சொல்லலாம். அப்பப்போ குளிக்க அனுமதிப்பார் போல. ஒரு ஹீரோ மூணு பேரை கொடூரமாக எப்படி கொல்கிறார் என்பதுதான் கதை. அதற்கான ஒரு வரி காரணத்தை ஒன்றரை மணி நேரம் இழு இழுன்னு இழுப்பது எப்படி என்பதை உலக சினிமா பார்த்து கத்துக்காமல் இருந்தா சினிமா உலகம் வாழும். தனக்கு ஒரு ரோல் கிடைக்குது என்பதால் உலக சினிமா இயக்குநர்களின் முதல் வரிசையில் இடம் பிடிக்கிறார் என்று இன்னொரு தலை சிறந்த இயக்குனரின் பாராட்டை பொது புத்தி போல ஏற்றுக்கொண்டு வானளாவிய புகழ்மழை பொழியும் தமிழ் சினிமா வல்லவர்கள் இருக்கிற வரை இந்த மாதிரி படங்கள் பாலாவிடமிருந்து வரத்தான் செய்யும். அதை பார்த்து இப்படிப்பட்ட புலம்பல்கள் தொடரவும் செய்யும். எஸ்கேப் ஆவறது உங்க சாமர்த்தியத்தை பொறுத்தது. அப்ப சரி.